அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று உன்னை அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா
எங்க காணா, எங்க காணா? அதான் அதான் எவ்வளவு வயசு ஆகி போகுது, எடுக்க முடியல குழந்தைக்கு.
அப்பா, பாசம் என்னும் பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதுதானே வாழ்க்கை.
பாசமென்றும் உன் வழி வந்த பாசமர கூட்டம் ஆளும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் உன் வழி வந்த பாசமர கூட்டம் ஆளும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளுமா நானா மறவே உன்னை நானா மறவே.
நாளுமா வீடு என்னும்
கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே,
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தந்தை தந்தை.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்க தானே எந்தனி தந்தை, நீங்க தானே எந்தனி தந்தை. தாண்டிடும் இதயம் எழுதுமா நான் மறவே உன்னை நானா மறவே, நான் மறவே உன்னை நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்விய வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ணத்தை அவர்களுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாடக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துறமா.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா.
இளவச்சம்மா வணமா வணமா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க. நல்லா இருக்கனே, சௌக்கியமா இருக்கே.
சைமாகிறியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுமா. எங்க தான் போய் வந்தா?
வெளிநாடு.
வெளிநாட்டா?
ஆமா.
வெய் வெய் வெய். எங்கம்மா ஏடிஎம்ல வைக்கிறியா?
ஏய் சரி சரிட.
ஐயோ, உங்களுக்கு ஏடிஎம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுமா.
என்னத்துக்கு?
அங்க பாக்குற டேய்.
ஆனா கொள்ளாடிக்கிற கம்நாட்டி இந்த ஏடிஎம்ல கை வச்சேன்னா நல்லா இருப்பான்.
வெப்பா வெப்பா கையை வட்டிடும்டா கத்தியாலேயே.
ஐயோ, அந்த திருடன் நான் ஆயிருக்கூடாதா?
என்ன உனக்கு ஒரு ஆசை?
நேரம் ஏடிஎம்ல கை விட்டு
எதை இஸ்துக்குவ?
நோட்டு
கை விட்டு எதை இஸ்துக்குவ?
நோட்டு
நோ, நீ சொல்றதே நோட்டா வேற.
எது வந்தா அது எல்லாம் வருது. வர மாதிரி தான் எதனா வரட்டுமே.
வயசு பாடுற வருதா? நானு
யாரு எத்தனை நான் மோசமான யா என்னத்துக்கா எனக்கு வருமானம் வேணா போ.
ஏறா பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட கடை நிறைய தேங்க முடியும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் எதுல டைட் பண்ண? யாரு நான் எப்படி அப்படி டூப்ளிகேட் என்னங்க?
அப்பா அது இலவச மாதிரியே தெரியல,
தேங்காய் முந்தி எப்படி சொன்ன நீ?
ஏதோ லோக்கல் இலவச போல இருக்குது.
ஏய் எதை ஏறா தேங்காய் முடி ஏறா பார்க்கலாம். ஏறா
தம்முன்னு போ, என் கை ஒரு நேரம் போல இருக்காது, பட்டுன்னு ஏற்றுருவோம். நான் இலவசம் சும்மா சொன்னேன், இலவசம்.
ஏறான்னு தான் சொல்றேன். எடுத்து 4 பேர் எதில் காட்டு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
யா உனக்கு கவலை கிடையாது, எனக்கு பிரச்சனை வருமா?
ஏன்
அப்புறம் எஜமான் கேட்பார், ஏன்டா எடுத்தா என்ன கேட்காதுன்னு. இது போல பிரச்சனை
மடியில கனதை தானே எனக்கு பழம், எனக்கு எதுவுமே கிடையாது. நார்மலா
நீ மடியே இல்லை அங்கே அங்கே கணக்கு. ஐயோ அம்மா இன்னும் முழுவாதுக்கிறா,
என்னடா? என்ன? ஏய் சரி முடிச்சு, எனக்கு என்ன கல்யாணமா ஆகலடா எனக்கு.
கல்யாணம் ஆகாத உட்காந்து வாங்கிக்கிறேன்.
அட பாவி,
ஆடா பாயங்கள காலம் மாறி போச்சு. 2024. ஆமா, அவன் நல்ல பட்டா பண்றதுமே சேடு ஓட்டி காட்டாரு சேரும்பா.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்கணும் போனா யாருன்னா முன்ன போட்டு பின்னால காரி துப்புவாங்கடா.
பின்னாடி தும்மாட்டான், முன்னாடியே துப்புவான்.
ஏன் என்ன என்னடா சொல்ற?
இது போல வாங்கிக்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கிட்டான் புதுசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படி சொல்றது? அப்போ பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா புதுசு ஒன்று கூட்டு போய்க்குது, நான் தான் புதுசும் பார்ப்பேன்.
சரி வாய மூடு. ஏய் யாருன்னா லேடிஸ் குழந்தை பிறகு ஜென்ஸ் போவாங்களா?
ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாதிரி.
ஐயோ என்னடா ஆடு மாடு இசுக்கு போற மாதிரி இசுத்து போறேன்னு சொல்லு.
அப்பதான் வழி தெரியாது, அப்பதான் வழி தெரியாது தெரியுமா? ஆமா, உனக்கு வாங்கி பண்ணாங்க போவா.
ஏய் நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கத்தி வச்சுன்னு பணம் காசு ஒரு மாதிரி கோ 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 அனுப்புடா கோ கோ அனுப்புடா கோ கோ.
எதுக்கு?
ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க பார்க்கல, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய் வாய முற போதும். அதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காத்து.
வண்டி வெளியே வந்தாலும் அவன் ரெடியாகிறான் கத்தி வச்சுக்கிட்டு.
எதுக்கு?
அது பிறக்கமா பிறக்காதா கொஞ்ச நேரம் பார்ப்போமா கிடையாது.
என்னடா இந்த
வந்தவொடனே நம்ம வேலை முட்டா ஓட்டுறான்.
எல்லாம் ஓடுறவங்க கத்தி வச்சு நின்னுங்கிறாங்களா? அது மாதிரி நின்னுங்கிறாங்க.
ஆமா ஆமா, சரி பரவாயில்ல விடு, அதெல்லாம் இருக்கட்டும். வெளிநாட்டு போனியா?
ஆ ஆ படிச்சினே, நல்லா படிச்சிருக்கேன்.
பட்டு வெள்ளம் படிச்சா? நல்லா படிச்சா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரை நல்லா படிச்சிருக்கிறேன்ப்பா.
சரி சரி சரி.
ஆ ஆ
அதுக்கு இல்லை, நான் உள்ளூர்ல படிச்சுக்கிறேன், கார்பரேஷன் ஸ்கூலு.
ஏன் என்ன படிச்சிருக்கிற நீ?
நானா மூணாவது. என்ன?
மூணாவது.
ஆமாம்
அது என்னமோ பெரிய படிப்பு மூணாவதுன்ற.
மோ, கார்பரேஷன் ஸ்கூல் ஒன்றாவது படிச்சா பெரிய ஆள் தெரியுமா?
ஆ சரிடா.
தெரியுமா உனக்கு? உங்கள் அப்பா எத்தனாவது படிச்சா தெரியுமா?
எவ்வளோ?
அரை கிளாஸ் தான் படிச்சார்.
அரை கிளாஸா?
ஆமாம், ஒன்றாவதுல பாதி ஃபைலு.
அப்படின்னா
ஆமாம் ஆமாம்.
அது அரை கிளாஸ்.
பின்ன நான் 3 கிளாஸை பார்த்துக்கிறேன் சரிம்மா. இன்னும் அப்படியே நின்றுங்கிற மாதிரி எப்படி
இந்த கிளாஸை பார்த்துருப்படா. டேய் 3 கிளாஸா?
ஆ ஏன்டா உனக்கு பழக்கம் பழகுற அப்படியே ஸ்டெடியா நிக்கிறேன்.
3 கிளாஸ் நின்றுங்கிற மாதிரி. இன்னுமா அன்னாடிக்குமா அன்னாடிக்கு 3 கிளாஸ்.
ஆ ஆ
ஆமாம் சரி ஈட்டான். வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்க பண்ண சொல்லு.
ஒரு கேள்வி பதில் எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
என்ன கேள்வி? ஆ
ஆ கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது. ஆனால் நடக்க மாட்டான்.
டேய் கேள்வி தானே இப்போ கேட்ட நீ.
ஆமாம்
நீ கேள்வி கேட்டே இல்லையா? யாரா கூட பேசினேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. விளக்கமா பொறுமையா நின்று.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது.
ஆ முதுகு இருக்கும், தலை இருக்காது.
ஆனால் நடக்க மாட்டான். நம்ம தான் அவனை தூக்கி போகணும்.
ஆ
அவன் யாரு? Tell me come on. Corporation school 3வது வெளிநாட்டு படிப்பு.
என்ன எனக்கு தெரியலடா இதுக்கு பதில் என்னன்னு.
தெரியா? கம்நாடி போட்டா இவ்வளோ பேசியா இவ்வளோ
ஏய் யாரா கம்யூனிட்டி போகுது?
தொலைச்சிருவேன்.
பேசிச்சு பண்ணாரா என்ன
சாணி யாரா
டேய் அது கம்நாட்டின்றா
பேசிட்டு பின்ன நாங்க அப்போ
எங்க அப்பா நான் கம்யூனிட்டியாடா?
ஒரு பேச்சுக்கு வரதுங்க. அது உன்னை நான் சொன்னு நான் கம்நாட்டினா
தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை.
ஆ சொல்லவோ மாட்டடா நீ.
யார் ஏ இந்த பார், அவர் பின்னாடி ஒன்றால் சொல்லுவோம், முன்னாடி சொல்ல மாட்டேன் நான் எப்பவுமே.
பின்னாடி தானே சொல்லுவேன்.
ஓ பின்னாடி சொல்றது நல்லது, முன்ன சொல்றது தவறு.
ஆ அவருக்கு தெரியாது சொல்றது நல்லதுமா, தெரிஞ்சு சொல்லிதான் தப்பு.
நேரா கூட டேய் தப்பா இருந்தா கூட நேரா கூட கேட்டுரு.
நேராக காட்ட தான் கோவம் வரும் அவருக்கு. கம்முனு எனக்கு தெரியாதா?
சரிங்க.
ஆ இப்போ கூட நான் அவர் பின்னாடி தான் சொன்னேன். அவருக்கு தான் ஏதோ தப்பு வந்து.
டேய் அவருக்கு முன்ன தானே நின்னுங்கிற நீ.
ஆமாம் நான் இப்படி தான் சொன்னேன். அவர் முன்னே பார்த்து சொன்னேன். அவர் வந்துட்டாரு தெரியாதா?
சாமி என்ன நீ பைத்தியக்காசி ஆக்கிடாத.
நான் சாமியில் எஜமான் கூப்பிடு.
எஜமானா?
ஆமாம் என் பேர் மாற்றியாச்சுமா.
அப்ப இவர் யாரு?
ஆமாம் ஆமாம் அந்த பேர் நல்லா இல்லை கோவிந்தசாமி.
பேர் எஜமானா? என்ன ஏண்டா லூசா நீ?
இனிமே என் பேர் எஜமான் மென்டலு.
நம்ம அப்பா அம்மா என்ன பேரு ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு பேர்
அவன் வச்சுட்டு போவான் ஜாதகத்தை பார்த்தா என்ன தேவையில்ல. கோவிந்தசாமி கோவிந்தசாமின்றாங்க.
உன் இஷ்டமாடா அது?
ஆமாம் ஏசுதான். இனிமே என் பேர் எஜமான்.
சரி எஜமான மாத்திட்டேன். இதுக்கு முன்ன ரேஷன் கார்டில், ஆதார் கார்டில், சர்டிஃபிகேட்ல எல்லாத்துலயுமே கோவிந்தசாமி கோவிந்தசாமி கோவிந்த, அதெல்லாம் எப்படி மாத்துவ?
ஆ கோவிந்தசாமி பேரை அதில் ஏற்றுட்டேன். ஆ நீ ஏன்டி அதெல்லாம் கலரா? ஐயோ சாரிம்மா சாரி.
ஏய் என்ன வாய் போட்டுன்ற, கொஞ்சம் விட்டா ரொம்ப தான் இதுவா இருக்கிற நீ.
சரி சரி ஒரு ஒன்று ஆனாமா சின்ன வயசுலேருந்து உன்னை வச்சிருந்தது நான் பேசுறா.
ஏய் சை என்னடா வச்சுட்ட நீ என்ன?
உன்னை தூக்கி நீ இடுப்பு மேலே ஓடுவேன். அண்ணா அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணா, அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணான்னு இறக்கி வச்சு புளி பேச்சு வாங்கி கொடுப்பேன்.
ஏய் குல்பி ஐஸ்டா நானு.
சப்பிங்க அரைப்பேன், நீ சப்பிங்க அரைப்பேன். ஆ எம்மா ஐஸ் வாங்கி குத்துனே பல்லா குடும்பம் நான் குத்து வாங்கி கொடுப்பேன்.
ஐயோ ஏன்டா குழந்தைல நான் ஏதோ தெரியாத செஞ்சேன், அதெல்லாம் மட இப்ப சொல்லுவேன்.
இதெல்லாம் வந்துட்டுக்கிறியா? குழந்தை அது மட்டுமா செஞ்சான்.
ஆ ஆ
ஏறிக்கிற ஓரமாக உக்காந்துன்னு நம்ம குச்சி விளையாட்டு விளையாட மனம் வந்துட்டியா?
குச்சி விளையாட்டா?
ஆமாம் மண்ணில் சேர்த்துட்டு குச்சி நுஞ்சு விட்டுருவான். நீ பாட்டு கலருக்குனே இருப்பேன்.
ஆ
நான் குச்சியை காட்டவே மாட்டேன்.
அப்புறம் நான் கண்டை பிடிக்க மாட்டேனா?
என் குச்சி நீ பார்க்கவே முடியாது. நீ அப்படியே அப்பட்டா நான் ஏன் காட்டுறேன்?
ஏய் நீ காட்டி இருந்தா நான் பிடிச்சிட்டு இருந்திருப்பேன்.
என்ன கோய்ப்பா எனக்கு அப்படியே முடியுமா தெரியுமா?
அப்ப எதுக்கு அந்த விளையாட்டு?
ஏய் அது விடு, காட்டு கேள்வி பதில் என்ன கேள்விப்பா?
எனக்கு தெரியலப்பா. கால் இருக்கும் கை இருக்கும், எனக்கு அந்த கேள்விக்கு பதிலே தெரியல.
ஆமா கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது. ஆனால் அவன் நடக்க மாட்டான். நம்ம தான் அவனை யூஸ் பண்ணும்.
எனக்கு தெரியாது.
தெரியாதா? அதான் நாற்காலி.
நாற்காலியா?
ஆமா காலுக்கு இது, கைக்கு இது, முதுகுக்கு இது, ஆனால் தலை இருக்காது.
எப்படி?
அவனை தான் நான் தூக்கி தூக்கி யூஸ் பண்ணும்.
ஏன்டா நான் உயிர் இருக்கிறவங்களாங்காட்டின்னு பார்த்தா சேரு.
நான் கேட்குற கேள்வி இப்படி தான் கேட்பானுங்க பசங்க, உசாராக கேட்பானுங்க தெரியுமா?
சரி சரி.
சரி இன்னொன்று, பிடிக்க முடியாது கடிக்க முடியாது எதுனா
என்னடா அடுத்ததுமே சாட் சாட்டா சொல்லி விட்ற, பிடிக்க முடியாது கடிக்க முடியாதுனாக்கா?
அப்படி தான் கேட்பேன் நான். பிடிக்க முடியாது ஆனா கடிக்க முடியாது.
என்னடா சீ, நீ கேக்குறது தவறா இருக்குது, எனக்கு தெரியல போடா.
என்னது? நான் கரெக்டாக தாங்க, நீ பதில் சொல்லு.
எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமா.
பிடிக்க முடியாது, குடிக்க முடியாது.
ஏய் சீ,
அது என்ன தெரியுமா?
என்னது?
தண்ணி.
சீ, தண்ணியா எப்படி?
தண்ணி பிடிக்க முடியுமா?
ஆஹா ஆஹா, நான் வேற ஏதோ ஒன்று நினைச்சிட்டு நானு.
முடியாது. கடிக்க முடியுமா? கடிக்க குடிக்க தான் முடியும். Yes, I am understanding. சரி, இன்னொன்னு கேட்டா, ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிட்டா எரிச்சலா இருக்கும், இறங்க இறங்க சுகமா இருக்கும்.
என்னது? ஓ
அது என்னது? வெளிநாட்டு படிப்பு முயிக்குது பார், முயிக்குது பார். இதான் கார்பரேஷன் ஸ்கூல்.
ஆ, ஏய் முதல்ல இருந்து கேளா.
ஏய், ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிட்டா எரிச்சலா இருக்கும், இறங்க இறங்க சுகமா இருக்கும். என்னது?
என்னடா எனக்கு ஒரு மாதிரி இருக்கிற, நீ பேசுறதே ஒரு மாதிரி.
இதான் வெளிநாட்டு படிப்பு முயிக்குது பத்தியா? வெளிநாட்டு படிப்பு கார்பரேஷன் தூக்கி நிக்குது பாரு.
ஏய் நீ என்னடா இவ்வளோ ஒரு கேள்வி, எனக்கு தெரியலடா, ஒன்னுத்து கூட பதிலே தெரியலடா.
அப்படியே நான் கேட்ட கேள்வி பதில் என்னதுமா?
என்னது?
சிம்பிளான பதில்.
என்ன சிம்பிள்?
வெயில் காலைல ஏற ஏற இன்பமா இருக்கும், ஏறிச்சுன்னா 12 மணி ஒரு எரிச்சலா இருக்கும், சாயங்காலம் இறங்க இறங்க சுகமா இருக்கும்.
எப்படி வெயில்? ஆ ஆமாண்டா. அட போய் அந்த டைம்ல தூக்கம் கூட வருதுடா.
அதை தான் சொன்னேன் நான்.
ஏத்தம்மா.
இது கூட தெரியாதுக்கிற நீ. சரி பரவாயில்ல.
ஏய் இதுக்கு மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்துடு.
ஆ சரி, லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஏய் இதுக்கு எனக்கு கேள்வி தெரியும்.
ஆ சொல்லு.
முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
ஆ
முட்டைக்கு நடுப்புற உள்ள குண்டா மஞ்ச கருவு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்கிறீங்க பாரு. ஆனா தான் முட்டிக்கு நடுப்புற குண்டா இருக்குமா? முண்டா
என்ன நான் கரெக்டாக தானே சொன்னேன் நானு.
சரியா? நல்லா யோசனை பண்ணு.
டேய் என்னதான் நான் யோசனை பண்ணாலும் என்னதான் நான் சிந்திச்சு சொன்னாலும் எத்தனை முறை யோசனை பண்ணாலும் முட்டைக்கு உள்ள நடுப்புற குண்டா மஞ்ச கருவு தான் இருக்கும்.
வெளிநாட்டு படிப்பு. ஏய் ஏய் வனா ஆத்தத்தை கால பார்த்த படிச்சுட்டு வந்து ஏமாத்திட்டு வந்து நீ ஓபி அடிச்சு வந்துக்கிற.
ஏ ஓபியா?
நீ படிக்கல. நீ முட்டிக்கு நடுப்புற என்னன்னு கேட்டா மஞ்சாக்கு குண்டா இருக்குமா?
ஆமாண்டா, நீ யார் வேணாலும் கேட்டு பாரு.
குண்டா குண்டா கிடையாது.
நீ என்ன கிடையாது?
முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும். இட்டு மூ இட்டை.
என்ன இட்டு?
எப்படி இட்டுக்குதா?
ஏய் நீ அந்த மாதிரி சொல்லி தான் நான் கேட்டுருப்பேன் நான்.
நான் என்ன கேட்டேன்? முட்டிக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன பதில்? முட்டைக்குள்ள சொன்ன.
ஏய் அதுவும் சன்ட்ரா இருக்குது.
கிடையாது. நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ முட்டைக்குள்ள சொல்லிங்கிற. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா அண்டர்ஸ்டாண்டிங். நீ படிப்பு படிக்கல, நீ ஏமாத்தி வந்துக்கிற.
ஏய் நான் என்ன படிச்ச படிப்பு நீ குழப்பி விட்டுறடா எனக்கு.
நீ சும்மாங்க அமெரிக்கா போறேன், அமெரிக்கா நான் அமெரிக்கா வேறன்னு. அதில் பார்த்தா வெறும் ரெண்டு ஜட்டி இருக்கான், அந்த நாத்தடிக்கிற சென்ட் இருக்கும், இந்த வேற ஒன்றும் இருக்காது.
ஐயோ
ஆனால் நான் வெளிநாடு வெளிநாடு.
என்னடா என்ன அழுக்காட்டுற?
சரி பரவாயில்ல, ஏங்க என்னத்துக்கு கொண்டு போங்க. இதெல்லாம் ஒரு படி படி வச்சுக்கிறீங்க.
என்னடா ஊட்டு பணத்தை தூக்கி என்ன படிக்க வச்ச மாதிரி நீ என்ன அவ்வளோ
அயல் நாட்டை வளைத்தவன்
ஆ உங்க ஒப்பம் வீட்டு துட்டா, உங்க ஒப்பம் வீட்டு துட்டா, எல்லாம் வரி துட்டு.
கோவப்படுற? எங்க அப்பா கொடுத்துடா. என்ன வரி துட்டு?
உக்காந்து மங்களம் பண்ணிக்கிறாரு இவரு.
டேய் டேய், எங்க
வரி துட்டு.
என்ன வரி?
சொந்த உழைப்பு
ஆ நீ யார் ஓட்டினா உங்க அம்மா நாத்து போடுவாங்களா?
வேலையும் பார்த்து தான் இங்க வரோம்.
ஆட போங்க அப்பால.
ஏய் எங்களை தலையாயிட்டாடா.
எல்லாம் நம்ம வரி துட்டுமா, வரி துட்டு.
பணத்தை போட்டாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க வேலை செய்ய எங்க அரண்மனையில?
அம்மா, அயல் நாட்டை படித்தவனை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பறந்து விட்டான்.
அதுக்கு என்ன இப்போ?
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை செய்தவன்.
அப்பா திருமணமா? எனக்கு என்ன வயதாயிடுச்சு இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்?
அதுக்கு இல்லம்மா, அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை. அப்பா பயந்துட்டாரு, காலம் மாறி போச்சு.
எதுக்கு?
இப்போ அதாவது வேலைக்கு போட்டு திரும்பி வருமா வராதான்னு தெரியல.
ஏன் என்ன பண்றாங்க?
ஏன்னா மிஸ்கால் தள்ளி மூட்டுங்க. அது பயந்துட்டாரு.
ஏய் வாய மூடுறா. அந்த மாதிரி வளர்ப்பு என்னுடைய வளர்ப்பு கிடையாது.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே போய் போய் ஓடி போட்டுங்க.
நீ விளங்காதவன்.
என்ன பண்ண சொல்றா?
டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
நெருப்புன்னு சொன்னா அவன் சிகரெட் பற்ற வைப்பான் வந்து ஊத்து.
பத்த வைப்பா, தண்ணி ஊத்தி அணைச்சிடுவேன்.
அவனுக்கு தான் வச்சுங்கிறானுங்க.
அம்மா, ஒரு பெண்ணின் 21 வயது.
டேய்
அந்த 21 வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் மழை செல்வமே பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையா பிறக்காதுமா.
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
சரிப்பா,
எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்குது. நிறைய குழந்தைங்க எல்லாம் பெற்றுக்கணும் ரொம்ப ஆசையா இருக்குதுப்பா.
பிறகு என்ன?
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேனாக்கா இந்த கடைசி காலத்துல, இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னம்மா குறை? என் நாட்டு மக்கள் இருக்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க. நீ பணம் போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ தவறு. மக்கள் வழியே மன்னன் வழி சென்றால் அது சரியா நடக்கும்.
எஜமா எஜமா, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா நினைக்க கூடாது.
ஏண்டா?
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
சரி
அது குடும்பம் நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்டே, நானும் நல்லா இருக்க மாட்டேன். அது எப்ப சம்மதம் சொல்தோ அப்ப பண்ணி வை, அது குடும்பம் நல்லா இருக்கும். நீ நல்லா இருப்ப, நானும் நல்லா இருக்கும்.
சரி விடு.
ம்
சுடர் விளக்காயின தூண்டுகோல் ஒன்று இருக்க வேண்டும்.
இல்லைன்னா யாருன்னா இசுன்னு ஓடி போடும்.
தூண்டுகோலா நீ இருக்கிற, துணை இருக்கிற, எனக்கு என்ன கவலை?
கரெக்டு. அது
அம்மா, உன் விருப்பம் எதுவானால் எப்போ திருமணம் அப்போ திருமணத்தை முடித்துக்கோ.
அப்பா சரிங்கப்பா.
நீ உணவருந்தி ஓய்வெடுப்பா.
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு போய் ரெடி.
ஐயோ இன்னைக்கா?
ஆமா ஆமா, போ போ போ.
ஆஹா.
கிருஷ்ணர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். யார வராங்க? என்னடா அது ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆட்டிங் கிடக்குது. டிக்கு டிக்குன்னு ஆட்டிங் கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு.
என்ன மாட்டோம் என்ன மாட்டோம் என்ன மாடா?
எடுத்து போட்டா அந்நாட்டு காவல்காரன். எடுத்து போட்டா உனக்கு ஓலை வந்துக்குது.
யாருங்க ஓலையா?
ஆமா, 2000 ரூபாய்.
1000 எவ்வளோ? வெட்டு கோழி மண்டி சத்தா கடை கோழி போடா பால.
ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம். ஆ
அவன் 1008 வேலை சொல்ற, 2000 எல்லாம் அடக்குமா? என்ன வேலை?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பரவாயில்ல.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
வேறண்ண லிகிதமா?
ஆமா, எங்க?
எர்ற எர்ற ஏய் எட்ரா பண்ண ஓலை லிகிதமா?
ஆ ஐயா, அதான் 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 அதான்.
என்னடா லிகிதம்? அக்கால எவன்டா?
டேய், என்னடாச்சே?
அவா அவா
நீ விளங்காதவனே.
அட போய்களே, இப்படி வரும் நான் ஒரு நாள் எதிர்பார்க்கலடா.
என்னடா என்னடாச்சு?
வந்துச்சுடா வந்துச்சுடா.
டேய் டேய்,
ஐயோ தெம்பா இருக்கலான்னு பார்த்தேனே, மொத்தத்தை நாசம் பண்ணிட்டானே பாவி. ஐயோ இப்படி எழுதி வச்சுக்கிறானே எஜமா. எஜமா தப்பு பண்ணிட்டான்.
ஏண்டா ஏன்
மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான், அவன் ஒன்லி ஆங்கிலம்.
போடா விளங்காதவனே. தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல ஆங்கிலம் ஒண்ணு வாயுதா உனக்கு?
சொல்லாத சொல்லாத, ஆயா என்ன ஒரு மாதிரியா பாக்குது. புடி
அறிவு கட்டவனே. மணி முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாதனி மணிவிரி நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலம் செலுத்தவில்லை.
கப்ப போனமா
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் கப்பப்பணம் செலுத்தவில்லை. ஏன் உன்னோடு நான் போர் முரசு.
போறா 3 மாசம் லீவு.
ஐயா
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப போனா? எதுக்கு கேட்கிற கப்ப போனா? அங்க கொஞ்சம் விளையாடும் கண்ணிகளை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏர் ஓட்டியா? இல்ல அண்டத்தா வெட்டினா?
ஐயா, ஆ
ஏரியா கேட்கிற கப்ப போனா துடிக்கிறது மேசாய் அடக்கு அடக்குத்தான் துண்டாக்கி ரெண்டாகி விட்டது.
ஐயா, ஆ
இல்லை என்றால் உங்க தூக்கிடுவோம் நான்.
இவன் தூதுவனாக வந்தவன். அம்ப எய்தவன் எங்கே இருக்கிறான்?
அப்படி என்றால் நீ ராவணன், நான் கும்பகர்ணன். அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழ.
அவன் ராமன். சரி விடு. நாய், நீ தூதுவனா வந்ததால் பிழைத்தா.
ஐயா சரிங்க,
அது
இது வந்தார வாழ வைத்த நாடு. உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. அவன் எப்போது போர் போருடைய பணத்தை பெற்றுக் கொடுத்து எடுத்து ஓடு.
போடா போடா போடா.
ஆகட்டும் ஐயா.
ஏய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டாருமே என் கடமை.
சரிங்க
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே,
டாய், எதுக்கு தெரியுமா தரேன்? நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது. முன்னெச்சரிக்கை, முன் பாதுகாப்பு. போ, வரும் முன் காப்பவன் தான் அறிவாய்.
தாயே தடுக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
ஏங்க என்னங்க சண்டைக்கு வராங்களா?
நாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
என்ன பண்றது? யாரு?
நமது முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கிறான்.
ஆமா, அவர் ஆளகாரன்.
அவன் இருக்கின்ற அடுத்த அயல்நாட்டம் படையெடுக்க விட்டு விரைவாக சென்ற ஆளவந்தான் சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
சரி, நான் இட்டுன்னு வரேன். வாங்க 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 வாங்க.